ஸோ அக்ஷய திருதியை அப்படின்னா என்னது அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, அக்ஷயம் அப்படின்னா அழிவில்லாத அப்படின்னு அர்த்தம். அழிவில்லாத செல்வத்தை கொடுக்கும் நாள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அழிவில்லாத செல்வம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, இந்த உலகத்துல இந்த உலகத்துல எல்லாமே அழியக்கூடியதுதான். இந்த உடல் உள்பட எல்லாமே அழியக்கூடியதுதான் இல்லையா? சோ நம்முடைய சொந்தங்களோ, நாம் சேர்த்து வைத்த பொருட்களோ, நம்முடைய கஜானாக்களோ எல்லாமே என்ன போக போகுது ஒரு நாள்? நம்முடைய பெயரோ, நம்முடைய புகழோ, நம்முடைய கல்வியோ, நம்முடைய ஆரோக்கியமோ எல்லாமே என்ன பண்ணுது? இந்த உடல் அழியும் பொழுது எல்லாம் சேர்ந்து அழிஞ்சு போயிடுது. சோ அப்ப அழிவில்லாத செல்வம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஆஹ் குறையொன்றும் இல்லாத செல்வம், அழிவில்லாத செல்வம் அப்படிங்கிறது பகவானுக்கு நம்ம செய்யக்கூடிய பக்தி அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான். அது மட்டும் தான் என்ன பண்ணும், என்னைக்கு நம்ம கூட வந்துட்டு இருக்கும், என்னைக்கு நம்மளை காப்பாற்றும். சோ அந்த செல்வத்தை சேர்ப்பதற்கு இது ஒரு உகந்த நாள். அந்த செல்வத்தை சேர்ப்பதற்கு என்ன பண்றோம்? ஃபர்ஸ்ட் ஒரு எந்த ஒரு செல்வத்தை சேர்க்கனாலும் ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம், ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு இருக்கும். அது போல இந்த அக்ஷய திருதியை அப்படின்ற நாள் என்ன பண்றோம், நம்முடைய அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறோம். என்ன அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறோம்? பக்தி அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறோம். சோ இன்றிலிருந்து நான் என்ன பண்ண போறேன், இந்த அழியாத செல்வமாகிய பக்தியை செய்ய ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண போறோம், நாளையிலிருந்து நான் இந்த பக்தி காரியங்களை ஆரம்பிக்க போறோம். சோ யாரெல்லாம் இன்னும் பக்தி செய்ய ஆரம்பிக்கல என்ன பண்ணலாம், அவங்க எல்லாருமே நாளையிலிருந்து பக்தி விஷயங்களை சேர்ப்பதற்கு ஆரம்பிக்கலாம். தினமும் ஒரு மாலை இனிமேல் நான் ஜபம் பண்ண போறேன், தினமும் நான் பகவானை பத்தி ஒரு அரை மணி நேரமாக கேட்க போறேன், தினமும் நான் பகவானுக்கு கொஞ்சம் பழமாது கொஞ்சம் துளசியாவது என்ன பண்ண போறேன், பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ண போறேன், தினமும் ஒரு முறையாவது பகவானுக்கு நமஸ்காரம் பண்ண போறேன் இப்படின்ட்டு என்ன பண்றோம், நாளையிலிருந்து ஒரு உறுதி எடுத்துக்கிட்டு தினசரி என்ன பண்ண போறோம், இந்த ஆன்மீக செல்வத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வாழ்க்கையில சேர்க்க வேண்டிய நாள் தான் என்ன சொல்றோம், அக்ஷய திருதியைன்னு சொல்லி சொல்றோம். இந்த அக்ஷய திருதியை அப்படின்றது எப்படி பிறந்தது அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் கிருஷ்ண லீலையில குசேலன் அப்படின்ற பிராமணனுடைய கதை தெரியும். குசேல பிராமணன். குசேலன் யாரு அப்படின்னா கிருஷ்ணருடைய பள்ளி காலத்துல இருந்த நண்பர். அவங்க ரெண்டு பேரும் கிருஷ்ணர் குசேலன் இவங்க ரெண்டு பேரும் வந்து குருகுலத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து படிச்சாங்க. அதுக்கப்புறம் குசேலன் அவருடைய இடத்துக்கு போயிட்டார். கிருஷ்ணர் துவாரகைக்கு போயிட்டு அவர் வந்து ராஜாவா இருந்துட்டு இருக்கார். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த குசேலர் பிராமணர் எப்படி இருக்கார் அப்படின்னா, ரொம்ப ஏழ்மையில இருக்கார். அவங்க வீட்டுல வந்து செல்வம் எதுவும் கிடையாது. ஏன்னா பிராமணன் அவன் வந்து என்னைக்கு பிக்ஷை எடுத்து தான் வாழக்கூடியவரா இருக்கார். சோ அப்படி இருக்கும்போது அந்த குசேல பிராமணர் வந்து தனக்கு என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமா இருக்கார். கிருஷ்ணர் என்ன கொடுத்தாரோ அந்த செல்வத்துக்கு சந்தோஷமா இருந்துட்டு இருக்கார். சோ அப்படி இருக்கும்போது அவங்களுடைய மனைவி வந்து என்ன சொல்றாங்க, ஒரு நாள் சொல்றாங்க, நீங்க என்ன பண்ணுங்க, கிருஷ்ணரை போய் பார்த்துட்டு வாங்களேன், துவாரகையில் இருக்கக்கூடிய கிருஷ்ணரை பார்த்துட்டு வாங்களேன், உங்களோட நண்பர் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதுக்காக பார்க்க சொல்றோம் அப்படின்னா, கிருஷ்ணர் கிட்ட போய் செல்வத்தை வாங்கிட்டு வாங்கன்றதுக்காக கிடையாது, கிருஷ்ணரை பார்த்துட்டு வாங்க, கிருஷ்ணரை பார்த்துட்டு வந்தா நம்மளுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரின்னு இவனும் குசேலன் கிளம்ப ஆரம்பிக்கிறார். கிளம்புறதுக்கு முன்னாடி குசேலன் யோசிக்கிறார், நாம யாரையாவது பார்க்க போனோம் அப்படின்னா கண்டிப்பா என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு பரிசு கொண்டு போய் கொடுக்கணும், சும்மா வெறுங்கை வீசிட்டு யாரையும் பார்க்க போகக்கூடாது. அப்படி இருக்கும்போது அவர் யோசிக்கிறார், கிருஷ்ணருக்கு நம்ம என்ன கொண்டு போகலாம் அப்படின்னு யோசிக்கிறார். யோசிக்கும் போது வீட்டுல சுத்தி பாக்குறாரு, வீட்டுல ஒரு பொருளுமே இல்லை கிருஷ்ணர் கொடுக்கறதுக்கு. அப்ப அந்த மனைவி என்ன பண்றாங்க அப்படின்னா, பக்கத்து வீட்டுல போயிட்டு ஏதோ அரிசியை கொஞ்சம் பிக்ஷை வாங்கிட்டு வராங்க. பிக்ஷை வாங்கிட்டு வந்து அதை நல்லா இடிச்சு அதை வந்து அவல் போல செஞ்சு என்ன பண்றாங்க, அதை கட்டி கொடுக்குறாங்க, பழைய துணியில கட்டி கொடுக்குறாங்க.
குசேலன் என்ன பண்றாரு, அவர் வீட்டுல இருந்து நடந்து போறார். சுமார் ஒரு நானூறு கிலோமீட்டர் இருக்கும் கிருஷ்ணருடைய துவாரகைக்கு போய் சேர்றதுக்கு. என்ன பண்றார், நானூறு கிலோமீட்டர் நடந்தே போறார். போகக்கூடிய வழியில எப்படியும் ஒரு வாரம் ஆகியிருக்கும். சோ போகக்கூடிய வழியெல்லாம் என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா, அவர் அந்த மூட்டையில இருந்து கொஞ்சம் அவ்வளவு எடுத்து சாப்பிட்டுருக்கலாம். ஆனா சாப்பிடல. அவர் என்ன நினைச்சார், இந்த இது எல்லாமே பகவானுக்கு கொடுக்க வேண்டியது, அதனால நான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு என்னதோட என்ன பண்றார், அவர் நடந்து போறார். ஒரு வாரம் கழிச்சு என்ன பண்றார், துவாரகைக்கு போய் சேர்றார். துவாரகையில போய் சேர்ந்து அவ்வளவு பெரிய நகரமா இருக்கு, அவ்வளவு பெரிய மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் ஆக அவ்வளவு செல்வ செழிப்பா இருக்கு அந்த துவாரகை அப்படின்னு நகரம். அந்த நகரத்துல பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க பகவானை தரிசனம் பண்றதுக்காக. துவாரகாதீசனா இருக்கக்கூடிய பகவான் கிருஷ்ணர் தரிசனம் பண்றது நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. ஆஹ் சிம் ஆஹ் இமயமலையிலிருந்து நிறைய பேர் வந்திருக்காங்களாம். நிறைய கம்பளங்கள்லாம் ரொம்ப நேர்த்தியாக நெய்யப்பட்ட கம்பளங்களை கொண்டு வந்து வச்சு வச்சிட்டு இருக்காங்களா அங்க கிருஷ்ணருக்கு தான் கிருஷ்ணர் கொடுக்கறதுக்காக. அதே போல ஆஹ் சைந்திய நாட்டுல இருந்து அங்கிருந்து நிறைய அழகான குதிரைகள், ஆயிரம் குதிரைகள் கொண்டு வந்து வச்சிருக்காங்களா கிருஷ்ணருக்கு பரிசா கொடுக்கறதுக்கு. நம்முடைய தட்சிண பாரதத்துல இருந்து அஹ் திராவிட தேசத்துல இருந்து நிறைய ஸ்பைசஸ், அதாவது ஏலக்காய், முந்திரி, திராட்சை, இது போன்ற பட்டு இதெல்லாம் கொண்டு போயிட்டு கிருஷ்ணருக்கு அர்ப்பணப்பட்டதாக காத்துட்டு இருக்காங்களாம். ஸோ இப்படி ஒவ்வொரு இடத்துல இருந்து உலகம் முழுக்க நிறைய பேர் என்ன பண்றாங்க, வந்திருக்காங்க கிருஷ்ணருக்கு ஏதாவது நம்ம பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கிருஷ்ணர் யாருக்கும் பர்மிஷன் கொடுக்கவே இல்லையா, எல்லாரும் காத்துட்டு இருக்காங்களா, ரெண்டு மூணு மாசமா காத்துட்டு இருக்காங்களா. சோ அப்படி இருக்கும்போது இவர் போய் சேர்றார், குசேலன் போய் சேர்றார், பாக்குறார், இப்படிப்பட்ட நகரம், இப்படிப்பட்ட பகவான், இவரை நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறார். யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய வா காவலாளிகள் கேட்கிறாங்க, சுவாமி நீங்க யார், எங்க இருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அவர் சொல்றாரு, என்னோட பேரு குச்சேலன்பா, நான் இந்த ஊர்ல இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். கிருஷ்ணரை பாக்குறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். சொன்ன உடனே அவங்க வேற எதுவுமே கேட்கவே இல்லை, நீங்க உள்ள போலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயி போயிடுச்சு. என்னது இவ்வளவு பேர் காத்துட்டு இருக்காங்க, அவங்க அனுப்பவே இல்லை, என்ன அனுப்பிட்டீங்களே அப்படின்னு கேட்கும் போது அப்ப அந்த வாயில் காப்பாளர்கள் சொல்றாங்க, கிருஷ்ணர் எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கார், யாராவது வைஷ்ணவர்கள் வந்தாங்க அப்படின்னா அவங்கள முதல்ல அனுப்பிச்சிருங்க, அவங்க என்னுடைய நபர், அவங்க என்னுடைய சொந்தக்காரங்க, அவங்கள முதல்ல அனுப்பிச்சிருங்கன்னு கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு, அதனால நீங்க வைஷ்ணவரா இருக்கிறனால நீங்க முதல்ல போங்கன்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. சோ கிருஷ்ணர் உள்ள போறார். உள்ள போகும்போது சாரி குசேலன் உள்ள போறார். போகும்போது கிருஷ்ணரும் ருக்மிணி உள்ள உட்கார்ந்து தாயம் விளையாடிட்டு இருக்காங்க. அதை பாக்குறாரு கிருஷ்ணர் வந்து குசேலன் வரதை பாக்குறாரு. பார்த்த உடனே என்ன பண்றாரு, கிருஷ்ணர் அங்க இருந்து குதிச்சு ஓடி வராரு. ஓடி வந்து குசேலனை கட்டி பிடிச்சிக்கிட்டார். குசேலனை கூட்டிட்டு போறார். கூட்டிட்டு போயிட்டு தன்னுடைய அறையில தானும் ருக்மிணி எங்க படுத்துட்டு இருப்போமோ அந்த அறையில என்ன பண்றாங்க, அந்த மெத்த மேல குசேலனை உட்கார வச்சு அங்க கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாரு, குசேலனுக்கு தானாக பாத பூஜை பண்றார். ருக்மிணி தேவி வந்து தண்ணீர் அங்க ஊற்ற கிருஷ்ணர் பாத பூஜை பண்ணி அந்த தண்ணியை எடுத்து தலையில தெளிச்சுக்கிறார். அதுக்கப்புறம் அந்த குசேலனுக்கு தேவையான உணவு பதார்த்தங்களை சமர்ப்பிக்கிறார். அப்புறம் குசேலனை படுக்க வச்சுட்டார். படுக்க வச்சுட்டு கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அந்த குசேலனுக்கு பாதத்தை பிடிச்சு விடுறாராம், கால் பிடிச்சு விடுறாராம். ரொம்ப தூரம் நடந்து வந்திருப்ப இல்லையா எனக்காக நீ அப்படின்னு சொல்லி காலை பிடிச்சு விடுறாராம். ருக்மிணி தேவி சாமரம் வீசிட்டு இருக்காங்களா. லக்ஷ்மி தேவி என்ன பண்றாங்க, சாமரம் வீசுறாங்க. கிருஷ்ணர் பாதத்தை அழுத்தி பிடிச்சிட்டு இருக்கார். கிருஷ்ணர் ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கார் குசேலன் கிட்ட. குசேலன் வந்து ஒரு ஷாக்ல இருக்கான். நம் கிருஷ்ணர் இப்படி பண்றாரா, ஸ்வயம் பகவான் நமக்காக இவ்வளவு சேவை பண்றாரா, இப்படி அன்போட இருக்காரா, நம்மளை மறந்து போகாம இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு ஆச்சரியத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் குசேலன் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது கிருஷ்ணர் அப்பதான் கேட்கிறார், நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்கார். அப்ப கேட்கிறார், என்ன மறந்து போயிட்டே இல்ல பாத்தியா நீ, என்னை வந்து ஒரு முறை பார்க்கவே வரவே இல்லையே நீ அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் பேசிட்டு இருக்கும்போது அவர் யோசிக்கிறார், எனக்கு என்ன கொண்டு வந்து சாப்பிடறதுக்கு, கண்டிப்பா அண்ணி என்ன பண்ணிருப்பாங்க, எனக்கு ஏதாவது சாப்பாடு கொடுத்துருப்பாங்க, ஏதாவது கொண்டு வந்தியான்னு சொல்லி கேட்கிறார். குசேலன் யோசிக்கிறார், நம்ம எப்படி இதை கொடுக்கறது, இந்த அவள் எப்படி கொடுக்கறது, இதுல கொஞ்சம் கூட பால் ஊத்தல, கொஞ்சம் வெல்லம் போடல, கொஞ்சம் தேங்காய் துருவி போடல, ஒரு முந்திரி திராட்சை இல்ல, வர வர வரன் இருக்குது, எப்படி கிருஷ்ணர் சாப்பிடுவார் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது கிருஷ்ணர் வந்து என்ன பண்றார், இந்த குசேலனோட இடுப்பை பாக்குறார். அங்க ஒரு மூட்டை இருக்கு, என்னமோ இருக்கே எங்க அப்படின்னு சொல்லிட்டு மூட்டையை எடுத்துட்டார். எடுத்து பார்த்தா அது கிழிஞ்ச துணியில அவல் அவல் இருக்கு. கிருஷ்ணர் பார்த்தோன்னே, ஆஹா எனக்கு இந்த அவல் ரொம்ப பிடிக்குமே, அண்ணி எனக்கு சரியா கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு கிருஷ்ணர், கப கபன்ட்டு எடுத்து ரெண்டு வாய் எடுத்து உள்ள போட்டார். பூர்ணம் பூர்ணம் சொல்லிட்டு எடுத்து வாயில போட்டார். வாயில போட்டோடனே ருக்மிணி நிறுத்திட்டாங்க, போதுங்க இதுக்கு மேல சாப்பிட்டா குறையறன்னு நிறுத்திட்டாங்க. என்னமோ வீட்டுல சாப்பாடே இல்லாத மாதிரி இப்படி சாப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அந்த அவளை சாப்பிட்டாரு. சாப்பிட்ட முடிச்ச பின்னாடி குசேலன் கிட்ட பேசிட்டு இருக்கார், குசேலன் தங்கிட்டு இருக்கார். அதுக்கப்புறம் அவர் அமுச்சு விட்டார், சரிப்பா உனக்கு இன்னும் குடும்பம் இருக்கு, குழந்தைகள் இருக்கு, நீ போய் என்ன உன்னோட குடும்பத்தை பார்த்துக்கோ சொல்லி அமுச்சு விட்டார். குசேலனும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் வந்துட்டார். அவர் இன்னும் ஷாக்ல இருக்கார், கிருஷ்ணா நம்ம கூட இப்படி பேசினது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஷாக்ல இருக்கார். குசேலனுக்கு ஒரு தடவை கூட யோசனை வரல, நம்ம கிருஷ்ணர் கிட்ட உதவி கேட்கணும், அவர்கிட்ட ஏதாவது பணம் கேட்கணும், அவர்கிட்ட கொஞ்சமாவது கடன் கேட்கணும், இல்ல அவர்கிட்ட ஏதாவது உதவி கேட்டோம்னா நம்முடைய தரித்திரம் போகும், நம்முடைய நம்மளுக்கு செல்வம் வரும், நம்முடைய ஏழ்மை போகும்னு சொல்லிட்டு ஒரு தடவை கூட யோசிக்கவே இல்லையா. கிருஷ்ணர் இப்படி பண்ணாரு, கிருஷ்ணர் இப்படி பார்த்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷாக்ல இருந்துட்டு இருக்காரு. ஊருக்கு வர்றார். ஊருக்கு வந்த பின்னாடி தன்னுடைய வீட்டுக்கு வந்து பாக்குறாரு, வீடு காணோம். அங்க அங்க ஒரு பெரிய மாளிகை தான் இருக்கு. எங்க நம்ம வீடு இங்கதான் இருந்துச்சு, எங்களோட வீட்டை காணோம், பெரிய மாளிகை இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உள்ள இருந்து பசங்க எல்லாம் ஓடி வராங்க, தன்னுடைய மனைவி வராங்க. அந்த பசங்க எல்லாம் எல்லா ஆபரணங்களையும் கூட்டிக்கிட்டு அவ்வளவு செல்வ செல்வ ஒரு அஹ் இளவரசர்களை போல வராங்களாம், ராஜா வீட்டு பசங்க மாதிரி வராங்களாம். தன்னுடைய மனைவியை பார்க்கும்போது லக்ஷ்மி தேவி வர மாதிரியே இருக்கா, அவ்வளவு ஆபரணங்களை போட்டுக்கிட்டு தன்னுடைய மனைவி சிரித்த முகத்தோட வந்து வரவேற்கிறாங்களாம். அவங்க வீட்டுல பணிப்பெண்களே இருநூறு மேலுக்கு பணிப்பெண்கள் இருக்காங்களாம். அவ்வளவு வீட்டுல செல்வம் கொட்டி கிடக்குறான். அப்பதான் குசேலன் யோசிச்சு பாக்குறார், கிருஷ்ணா நீ எவ்வளவு கருணையோட இருக்கிற அப்படின்னா நான் எதுவுமே கேட்காத போது என்ன பண்ற, எனக்கு இவ்வளவு செல்வத்தை கொடுத்திருக்கே. உண்மையில இந்த செல்வங்கள் எனக்கு முக்கியம் கிடையாது கிருஷ்ணா, நான் எப்பயும் உன்னை நினைச்சிட்டு இருந்தா போதும், எனக்கு உன்னை உன்னை நினைக்கிறதா உன் உயர்ந்த செல்வம், நீ தான் என்னுடைய உயர்ந்த செல்வம், உன்னுடைய நட்பு உன்னுடைய பக்தி தான் எனக்கு உயர்ந்த செல்வம், நீ இருந்தானா எனக்கு எல்லாம் கிடைச்சிடும் வாழ்க்கையில அப்படின்ட்டு நான் என்னைக்கும் உன்னை மறந்துடக்கூடாது அப்படின்ற விஷயத்த கிருஷ்ணர் கிட்ட அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டார். சோ இந்த ஒரு நாள் இந்த குசேலன் வந்து கிருஷ்ணருக்கு அவல் கொடுத்தாரு இல்லையா, இந்த நாள் தான் என்ன சொல்றோம் நம்ம அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ நம்ம என்ன பண்றோம், கிருஷ்ணருக்காக ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை சின்ன சேவை பண்ணோம் அப்படின்னா நமக்கு அழிவில்லாத செல்வமாகிய அந்த கிருஷ்ணரே நமக்கு வந்து சேர்றார் வாழ்க்கையில அப்படின்றதுதான் இதனுடைய தாத்பரியம். அதே போல மகாபாரத்திலையும் பாண்டவர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஆஹ் ஆஹ் காட்டுல கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சோ அப்ப என்ன பண்றாரு சூரிய பகவான் வந்து அக்ஷய பாத்திரம் அப்படின்ற ஒரு பாத்திரத்தை திரௌபதி கொடுக்குறாங்க. இந்த அக்ஷய பாத்திரத்துல எவ்வளவு உணவு எடுத்தாலும் குறையாது, எத்தனை பேருக்கு வேணா சாப்பாடு போடலாம் அப்படின்ட்டு அந்த அக்ஷய பாத்திரத்தை கொடுக்குறார். அந்த அக்ஷய பாத்திரத்தை அன்னைக்கு கொடுத்தனால என்ன சொல்றோம், அக்ஷய திருத்தியை சொல்லி சொல்றோம். அதே போல லக்ஷ்மி தேவி திருப்பாற்கடலை கடையும் போது லக்ஷ்மி தேவி தோன்றிய நாள் அப்படிங்கிறதும் அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்படி அக்ஷய திருதியைக்கு நிறைய தாத்பரியம் இருக்கு, நிறைய அர்த்தங்கள் இருக்கு. ஸோ நம்ம எதுக்காக செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா, மக்களை ஏதாவது ஒரு வகையில இந்த பக்தி பாதையில கொண்டு வரணும், ஏதாவது ஒரு வகையில புண்ணியம் செய்ய வைக்கணும். ஸோ அதன் மூலம் என்ன பண்றோம், நம்ம இந்த மாதிரி ஆஹ் ஆபரணங்களை விற்கிறதுனால, தங்கத்தை விற்கிறதுனால மக்கள் கொடுக்கக்கூடிய செல்வத்தை என்ன பண்றோம், நம்ம என்னைக்கும் கிருஷ்ணனுடைய சேவையில உபயோகப்படுத்துறோம். ஸோ நம்ம நிறுவனத்துல உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா முக்கியமாக வியாபாரம் மட்டும் இல்லாம கிருஷ்ணருக்கும் நிறைய சேவை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கஸ்டமர்ஸ்க்கு என்ன பண்றோம், புக்ஸ் எல்லாம் கொடுக்குறோம், பகவத்கீதை கொடுக்குறோம், அவங்களை எப்படியாவது பக்திக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். ஸோ நம்ம ஸ்டாஃப்ஸுக்கு என்ன பண்றோம், இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ்ல அரேஞ்ச் பண்றோம். அதனால நான் வெறும் வியாபாரம் மட்டும் பண்றது கிடையாது, கண்டிப்பா பக்தியும் சேர்த்து தான் பண்றோம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் போது அவங்க கொடுக்கக்கூடிய செல்வத்தை என்ன பண்றாங்க, அவங்க தெரிஞ்சோ தெரியாம என்ன பண்றாங்க, நகை தான் வாங்குறாங்க. ஆனா அந்த பணமானது கிருஷ்ணருக்காக, கிருஷ்ணனுடைய சேவையில உபயோகப்படுத்தப்படும் போது அது அவங்களுக்கு நன்மையை கொடுக்கும், அது அவங்களுக்கு அளவிற்ற அழிவற்ற செல்வமாகிய பக்தியை கொடுக்கும் அப்படின்றதான் உண்மையான அர்த்தம். ஸோ அதனால நாளைக்கு நம்ம எல்லாரும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை மனசுல வச்சுக்கிட்டு கிருஷ்ணா நம்ம மைண்ட்ல வச்சுக்கிட்டு யாரு நம்ம எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் இது கிருஷ்ணருக்காக, இது கிருஷ்ணருக்காக அப்படின்ற எண்ணத்தோட என்ன பண்ணலாம், நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் பண்ணும்போது அது கண்டிப்பா நம்மளுக்கு உயர்ந்த செல்வத்தை கொடுக்கும் அப்படின்றதான் என்னோட அர்த்தம். அதனால நம்ம எல்லாரும் இதை தெரிஞ்சுக்கணும். இந்த ஆஹ் அக்ஷய திருதியை அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்ததே தங்கமயில் நிறுவனம் தான். இந்தியாவிலே முதல் முறையாக இந்த அக்ஷய திருதியை அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. இந்த இந்த நாள்ல வந்து நம்ம ஏதாவது சேவை பண்ணணும், கிருஷ்ணருக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை உலக இந்த வியாபார நோக்கத்தோட கொண்டு வந்தது வந்து நம்ம தங்கமயில் நிறுவனம் தான். இன்னைக்கு எல்லாரும் அதை கடைபிடிச்சிட்டு இருக்காங்கன்னா எல்லாரும் செய்யறாங்க, அது எதுக்கு செய்யறாங்கன்னு தெரியாம செஞ்சுட்டு இருக்காங்க. இது எதுக்கு செய்யறோம், அக்ஷய திருதினா என்ன அப்படின்ற அர்த்தம் தெரியாம செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா நம்ம என்ன பண்ணணும், இதோட அர்த்தத்தை தெரிஞ்சு தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சோம் அப்படின்னா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வேல்யூ தெரிய ஆரம்பிக்கும், அதோட மதிப்பு தெரிய ஆரம்பிக்கும், அதோட கௌரவம் தெரிய ஆரம்பிக்கும். இல்லைன்னா இது ஒரு வியாபார யுக்தியா மாறி போயிடும். அப்படி இல்லாம இது கிருஷ்ணருக்காக, கிருஷ்ணருடைய சேவைக்காக, இது மக்களுக்கு பக்தியை கொடுப்பதற்காக ஒரு வழிமுறை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பண்ணோம் அப்படின்னா இது நம்ம இன்னும் ஸ்ரத்தையோட, இன்னும் நல்ல மனசோட, இன்னும் நம்பிக்கையோட என்ன பண்ணுவோம், இன்னும் உற்சாகத்தோட இந்த காரியத்தை நம்ம செய்ய ஆரம்பிப்போம். அதனால இதுதான் அதுக்கான அர்த்தம். சோ நம்ம நாளைக்கு நம்மளுக்கு வகுப்பு இருக்காது, நாளைக்கு எல்லாரும் நீங்க பிஸியா இருக்கனால நாளைக்கும் நாளை மறுநாள் ரெண்டு நாளும் கிளாஸ் இருக்காது. அதற்கப்புறம் நம்ம மறுபடியும் புதன் வியாழக்கிழமை இருந்து கிளாஸ் ஆரம்பிக்கலாம். ஸோ நான் இப்ப சொன்ன மாதிரி நாம் குறைவில்லாத செல்வத்தை என்ன பண்ணணும், தேட ஆரம்பிக்கணும். அதனால இன்னும் இது வரைக்கும் நம்ம வந்து இப்ப நூத்தி பதினேழு நூத்தி இருபது பேர் வந்துட்டு இருக்கோம். ஸோ இனிமேல வரக்கூடிய காலங்கள்ல நம்ம இன்னும் அதிகப்படுத்தணும். வரக்கூடிய நம்ம நம்முடைய நேர நேரத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா தினசரி கொஞ்ச நேரமாதே நம்ம என்ன பண்ணணும், இந்த ஆன்மீக காரியங்களை ஈடுபடுத்தி நம்முடைய செல்வத்தை, ஆன்மீக செல்வத்தை அதிகப்படுத்த முயற்சி பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. அருண் பிரபு.